ஹாய் ஹலோ மக்களே, எப்படி இருக்கு பாருங்கள். நம்ம இப்போ கனடாவில் இதில் இருக்கோம், விக்டோரியா பார்க் ஈஸ்டில் இருக்கோம். எப்படி இருக்கு பாருங்கள், பனிக்கட்டி அப்படியே பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஃபுல்லாக வீடு வாசல் ஃபுல்லாக எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு ரெண்டு கண்ணு பத்தாது, அப்படி இருக்குது. அப்படியே மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. இது அந்த பனி உங்களுக்கு தெரியணும் அப்படின்னா இது எந்த அளவுக்கு தெரியுது என்னன்னு தெரியல. அப்படியே என் இதில் பாருங்கள், தெரியுதா? அந்த அப்படியே கொட்டுது வைக்கிறா, என் கை தான், என் கையில் அப்படியே கொட்டுது பாருங்க. அந்த அளவுக்கு ஒரு சான்ஸே இல்லை. எப்படி எப்படி இவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க. நம்ம ஊரில் தூத்த போடுறது மாதிரி இங்கே வந்து பனி கொட்டுது. இவ்வளோ அழகாக இருக்குது. இது இங்கே நடப்பாதை வந்து ஃபுல்லாகவே இருக்கும். எங்கே வேணாலும் நடந்தே போயிடலாம், அந்த அளவுக்கு ஃபுல்லாக இருக்கும். அப்படியே நம்ம ஊரில் ஒரு ஒரு நல்ல மழை பெஞ்சுன்னா நல்லா தூறல் மழை பெஞ்சுன்னா அப்படி இருக்கும். அப்படி பேஞ்சிக்கிட்டு இருக்கு பனி. ரொம்ப அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு. இப்படி தான் இருக்கும் கனடா வீடெல்லாம். எப்படி இருக்கு பத்திலா? ரொம்ப அழகாக இல்லை?
இங்கே மரம் வளர்க்குறதுக்கு, புல் வளர்க்குறதுக்கெலாம், இந்த மாதிரி கார்டனிங் பண்ணுறதுக்கெலாம் கவர்மெண்ட்டே காசு கொடுத்துரும். அதுக்கான ஸ்பேஸ் வச்சு தான் இங்கே இது வீடு கட்டணும். அதை க்ளீனாக வைக்கல அப்படின்னா வந்து ஃபைன் அடிச்சுட்டு போயிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும். இங்கே உள்ள சட்டத்திட்டங்கள்லாம் ரொம்ப இந்தியாவை விட ரொம்ப சூப்பராக இருக்கும். ரொம்ப ஜனநாயக நாடாக இருக்கும் இது. என்ன கஞ்சா போதை இங்கே ரொம்ப அதிகம். பாரு பப்பு இங்கெல்லாம் வந்து ரொம்ப அதிகம். ஏன்னா இந்த கிளைமேட்டு அதுக்கு தகுந்த மாதிரி அதை வச்சுருக்காங்க. மற்றபடி அவங்க எல்லாம் ரொம்ப நார்மலாக சாப்பிட்டு நார்மலாக இருப்பாங்க. ஃப்ரெண்ட்லியாகவே போகும். எப்படி இருக்கு பார்த்தீங்களா? இது ஃபுட்பாத்து, அங்கிட்டும் ஃபுட்பாத் இருக்கும். ரோடு காலையில் பனி மூடி கிடக்கும். வந்து ஒரு ட்ரக்கு மாதிரி வந்து அதை க்ளீன் பண்ணிவிட்டு போகும். ஒரு வீட்டு வாசலில் எப்படி இருக்கு பாருங்க, செம்மையாக இருக்குல்ல? ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.